வாலிப தம்பிங்களும் தங்கச்சிகளும் சிலர் வந்து இரவானா போனை தூக்கி வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சிலர் போனை பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு போட்டு வைக்கிறாங்க, மறைச்சு வச்சிருக்காங்க. இன்றைக்கு உங்களை அழிக்கிற நிறைய ஆயுதங்கள் இந்த போனிலே இருக்கிறது. கடந்த இந்த லாக்டவுன்ல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கணக்கெடுப்புல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த லாக்டவுன்ல அதிகமாய் இந்த டீனேஜ் பிள்ளைகள் வந்து அந்த போனில் பார்த்த நிறைய வலைதளங்கள் வந்து மோசமான வலைதளங்களை அவங்க பார்த்துருக்காங்களாமா. அந்த மாதிரி நிறைய கணக்கெடுப்பு இருக்கிறது. ஆனா இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்றேன், உன் கண்ணு கெட்டுருச்சுன்னா உன் வாழ்க்கை முழுவதுமா கெட்டுரும். பெரியவங்களுக்கும் அப்படிதான் சொல்றேன். சில பெரியவங்களை வந்து சிலர் நம்புறாங்க, கணவனை மனைவி நம்புறாங்க. என் கணவனார் அப்படியெல்லாம் அசுத்தத்தை பார்க்க மாட்டாரு, என் கணவனார் நல்லதான் பார்ப்பாரு. நைட்டு இரவு நேரத்துல சில கணவனார்கள் வந்து படுக்கைக்கு வராம போனையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா மனைவி இங்க வந்து முழு நிச்சயமா நம்புவாங்க, அவர் யாருக்காவது மெசேஜ் பண்ணுவாரு, அவர் யாருக்காவது பிசினஸ்ல பேசுவாரு, அவருக்கு நிறைய வேலை இருக்கும். ஆனா கணவன்மாரே, அன்பு சகோதரன்மாரே, உங்களுடைய மனைவியினுடைய கண்ணை மறைச்சிடுறீங்க, உங்க பிள்ளைகளுடைய கண்ணை மறைச்சிடுறீங்க. ஆனா ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். நீங்கள் கண்களிலே செய்கிற தவறுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும். எப்பேற்பட்ட மனிதனா இருந்தாலும் தன்னுடைய கண்ணிலே அவன் தவறுனானே ஆனால் அவன் சிந்தையிலே அவன் தவறுவான். அவன் சிந்தையிலே அவன் தவறுவானானால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களை நீங்க அசால்ட்டா நினைக்காதீங்க, அது உங்களை கொடுமையில கொண்டு போய் விட்டுரும். நீங்க இது மட்டுமல்ல, சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுது, சிம்சோன் அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி. அவன் எதனாலே அழிக்கப்பட்டான், அவன் எதனாலே நிர்மூலமாக்கப்பட்டான், அவனுக்குள்ள என்ன பலவீனம் இருந்துச்சு? வேற எந்த பலவீனமும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவன் கதவனுடைய நிலை காலோடு சேர்த்து தோளின் மேல் வைத்து மலைக்கு நடந்து போனவன். ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பினால 1000 பேரை கொன்னவன். 300 நரிகளை பிடிச்சு வாளோடு வால் சேர்த்தி எதிரியினுடைய பாளையத்திலே பெரிய ஜெயத்தை பார்த்தவன். பராக்கிரமசாலி, உயரமுள்ளவன், நசரேய விரதம் உள்ளவன், பிறக்கும் போதே ஆண்டவருக்காக நசரேயன் என்று அழைக்கப்பட்டவன். அவ்வளோ நல்ல தேவ மனுஷன். அவனுடைய பிறப்பு ஆச்சரியமானது. ஆனா அவன் எதுல விழுந்தான் தெரியுமா? அவ்வளோ பெரிய கஷ்டத்துக்குள்ள எல்லாரும் வேடிக்கை காண்பிக்கிற பொருளாய் அவன் மாற்றப்படுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? வேற எதுவுமே காரணம் இல்லை, தன்னுடைய கண்களில் தவறுதான் காரணம். உன் ஊழியம் கெட்டு போயிரும் பிரதர், உன் எதிர்காலம் கெட்டு போயிரும் பிரதர். இப்ப தெரியாது, சாதாரணமா எடுக்காத, ஈஸி தானே நினைக்காத. உன்னுடைய கண்களிலே நீ செய்த தவறு உங்களை எந்த முடிவுக்கு வேண்டும் என்றாலும் நடத்தும்.